Back to Bhavani lifestyle. இன்னைக்கு நம்ம தொப்ப பிள்ளையாரை பார்க்க வந்தாச்சு. கையோட சிவபெருமாளும் பார்க்க வந்தாச்சு. அத்தோட நம்ம சாயப்பாவும் பார்க்க வந்தாச்சு. மற்ற தெய்வத்தையும் பார்க்க வந்தாச்சு. ஏன்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள், முக்கியமான நாள். என்ன விசேஷமான நாள்னா, இன்றைக்கி என் தாய் வயித்தை விட்டு நான் வெளியே வந்து கஷ்டப்படுறதுக்காக இந்த உலகத்தில் கீழே வந்து விழுந்த நாள். இந்த நாளை மறக்க முடியுமா என்ன? யார் மறந்தாலும் நான் மறக்க முடியாது. எனக்குமே எப்படி ஞாபகம் வந்ததுன்னா, எனக்கு எங்கள் அம்மா அப்பா என்றைக்குமே பெருசாக பிறந்தநாள் கொண்டாடினதில்லை. எங்கள் அக்கா தங்கச்சி அஞ்சு பேருக்கும் யாருக்குமே பிறந்தநாள் கொண்டாடினதில்லை. என் தம்பிக்கு மட்டும் கொண்டாடுவாங்க. ஏன்னா அவர் ஆம்பளை பையன், நாங்கள்லாம் பொம்பளை பிள்ளைங்கன்னு அவங்க அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க. சரி, பிரச்சனை இல்லை, அவங்கள சொல்லி குத்தம் இல்லை. இன்னும் எனக்கு யாருமே ஹாப்பி பர்த்டே டு you சொல்லலை. அந்த வருத்தத்தோட வேதனையோடையும், அப்பா பிள்ளையாரப்பா நீங்களாவது சொல்கிறீங்களா, சாயப்பா நீங்களா சொல்கிறீங்களா, சாயப்பா நீங்களா சொல்கிறீங்களா, மற்ற தெய்வத்தை மகாலட்சுமியை கெஞ்ச ஆரம்பிச்சிட்டேன். என் பிறந்தநாள் எப்படி கொண்டாட ஆரம்பித்தோம் அந்த கதையை நீங்கள் கேட்டுகிட்டே போங்க, சரிங்களா? வாழ்க்கையில் என்றைக்குமே பிறந்தநாள்னா என்னென்னு தெரியாது. என் மூத்த பையன் வந்து எங்கள் பெரிய அக்காட்ட வந்து கேட்டு, எங்கள் மம்மியோட டேட் பர்த்டே என்ன, பர்த்டே பிறந்த என்னென்னமோ போல உளம்புறேன். ஏன்னா யாரும் விஷ் பண்ணல, அதனால் சாயப்பா நீங்களா சொல்லுங்கள். கேட்டு எடுத்து எங்கள் பெரிய அக்கா சொல்லி தான் எங்கள் பையன் எனக்கு தெரியாமல் ஃபஸ்ட்டு பர்த்டேல எனக்கு சாரீ வாங்கி பெரிய பார்ட்டி மாதிரி கொண்டாடி எங்கள் குடும்பத்தையே கூப்பிட்டு எனக்கு கேக் கட் பண்ணார். எப்போ? நான் சொன்ன வயசில். அதுலேருந்து எங்கள் ரெண்டு பசங்களுமே எனக்கு வருஷம் வருஷம் பர்த்டே கொண்டாடுவாங்க. ஆனால் இப்போ மூணாவது வருஷம் யாரும் கொண்டாடல. அதனால் எனக்கு யாருமே விஷ் பண்ண மாட்டேங்காங்க. சாயப்பா நீங்களாவது விஷ் பண்ணுங்கன்னு அவருக்கு பாதத்தில் விழ வந்துட்டேன். நம்மளை யார் மறந்தாலும் நம்ம தெய்வம் மறக்காது. சாயப்பா ஒரே ஒரு தடவை சொல்லுங்களேன் ஹாப்பி பர்த்டே பவானின்னு. ஆண்டவனே கடவுளே. நான் பாட்டில் விதியேன்னு சும்மா இருந்தேன். என் பசங்க எனக்கு பிறந்த நாள் கொண்டாடுற பேரில் கொண்டாடினானுங்க. இப்போ வந்து மறந்துட்டானுங்க. நான் விதினேன்னு இருந்தாலே இப்போ அந்த வருஷம் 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 அந்த தேதியும் அந்த கிழமையும் வரும்போது யாருமே நமக்கு கிஃப்ட் வாங்கி தரலையே, யாருமே நமக்கு விஷ் பண்ணலையே, ஐயோ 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 ஐயோன்னு நெஞ்சில் கிடந்து அடிச்சுக்கிறேன். இன்றைக்கி எடுத்துட்டா நீங்களும் பிள்ளைங்க மாதிரி தான். நீங்களுமே என்னை விஷ் பண்ணல இது வரைக்கும். யாராவது பண்ணுங்க, ஒரே ஒரு தடவை யாராவது ஹாப்பி பர்த்டே. ஓங்கி மணி அடித்தாவது ஒரு காதில் கேட்குதான்னு பார்க்கலாம்னு அடிச்சிட்டேன். முகத்தை காமிச்சிட்டே போவோம், முதுகை காமிச்சிட்டு போனால் அவர் விஷ் பண்ண மறந்துடுவார். அதனால நம்ம அப்படியே சொல்லி அவர் காதுலேயும் போட்டாச்சு. இனி இவர் வந்து உங்கள்கிட்டலாம் சொல்கிறாரா இல்லை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நீங்கள் கேட்குறீங்களா தெரில. கதவையும் மூடிடலாம். இப்படி தான் நானே எனக்கே பர்த்டே கொண்டாடிட்டேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக், சப்போர்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.